கர்த்தரோ மெய்யான தெய்வம் என்று எங்க ஏன் அந்த தீர்க்கதரிசி எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறாருன்னா, அதற்கு முன்பாக சொல்றாரு, இஸ்ரவேல் வீட்டாரு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வசனத்தை கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வசனத்துக்கு செவி சாயுங்கள். கர்த்தர் பேசுகிற வார்த்தைக்கு செவி சாயுங்கள். புறஜாதிகள் தான் உலகத்துடைய காரியங்களை சூழ்நிலைகளை பார்த்து கலங்கி கொண்டிருக்கிறான். நீ அதை மாதிரி கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது மனிதர்கள் கலங்குற மாதிரி, மனிதர்கள் யோசிக்கிற மாதிரி நீ யோசிக்க வேண்டாம். உலகத்தை நோக்கி போறாங்க, உலகத்து காரியங்களே சுற்றி வராங்க, உலகத்தையோ யோசிக்கிறாங்க. நீனும் நானும் ஆராதிக்கிற தேவன் உங்களை என்னை சுமந்து கொண்டிருக்கிறார். உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். உன்னுடைய மதில்கள் என்னுடைய மதில் கர்த்தருடைய கரத்துக்கு முன்பாக இருக்கிறது. மெய்யான தெய்வத்தை ஆராதிக்கிற நீங்கள் நான் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதுதான் தெய்வ சித்தமாய் இருக்கிறது. லூக்கா சுவிசேஷம் 16:1 வாசிங்களேன். அநீதியான உலக பொருளை பற்றி நீங்கள் உண்மையாக இராவிட்டால் நான் உங்களை நம்பி யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் ஒப்பிப்பார்கள். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் வாழுகிற நாட்களில், உலகத்தில் செய்கிற வேலையில், உலகத்தில் இருக்கிற காரியங்களில் நாம் உண்மையாக, அநீதியமான காரியங்களில் நாம் உண்மையாக இராவிட்டால் அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய மேன்மையை எப்படி ஒப்பு கொடுக்க முடியும்? ஆண்டவர் கேட்கிற கேள்வி, உங்களிடத்தில் என்னிடத்தில் கேட்கிற கேள்வி, நீ செய்கிற வேலையில், நீ இருக்கிற வேலையில், நீ படிக்கிற படிப்பில், நீ இருக்கிற சபையில், நீ இருக்கிற குடும்பத்தில், குடும்பத்துக்கு நீ உண்மையாக இருக்க வேண்டும். நீ பெற்ற பிள்ளைகளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். பெற்ற தாய் தகப்பனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். பொறுப்பை தந்திருக்கிறார், ஒரு பிள்ளைகளை தந்திருக்கிறாருன்னா நாம் அந்த பிள்ளைகளை வளர்த்து அதை ஆளாக்கி சீர்படுத்தி சிறப்படுத்தி குடும்பமாக நிறுத்துவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் பொறுப்பை தந்திருக்கிறார். அல்லேலூயா. இதில் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். அநீதியான காரியங்களை நாம் உண்மையாக இருக்கும்போது மெய்யான அந்த தேவ ராஜ்யத்திலே நம்மளை கொண்டு நிறுத்துவார். அல்லேலூயா. யோனா ஆண்டவர் கொடுத்த காரியத்தை உண்மை இல்லாதபடிக்கு நினிவேக்கு போச்சு. நான் தர்ஷீசுக்கு கப்பல் ஏறி கூலி கொடுத்து கப்பல் ஏறி போனார். அப்புறம் நிலைமை என்ன? இன்னைக்கு அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. வாசிக்கலாம். 1 யோவான் 1:9 வாசிக்குமா? உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. உலகத்தில் எந்த மனுஷனையும் அவனை ஆசீர்வதிக்க வேணுமா, அவனை பிரகாசிக்க வேணுமா, அவனை சுகப்படுத்த வேணுமா, அவனை பலப்படுத்த வேணுமா, அவன் எல்லையை பெருசாக்க வேணுமா, அவனுடைய நிந்தைகள் மாற வேண்டுமா, தேவனுடைய ஒளி வரணும் அவனுக்குள்ள. அல்லேலூயா. கர்த்தர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிற அந்த காரியங்களுக்கு வரணும். ரெண்டாவது, தேவ சத்தத்துக்கு நாம் செவி சாய்த்தே ஆக வேண்டும். நாம் போக சொல்லுகிற வழியில் போனால் மட்டும்தான், தேவன் நமக்கு நியமிக்கப்பட்ட வழியில் நம்ம போனால் மட்டும்தான் நமக்கு ஆசீர்வாதம். எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, இதை விட்டுட்டு எப்படி போவ, அதை விட்டுட்டு எப்படி போவ என்பது பார்க்க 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 நமக்கு என்ன இல்லை, ஆசீர்வாதம் வராது. நாம் செய்ய வேண்டிய பணி, நாம் இருக்க வேண்டிய இடத்துல நாம் இருந்தோம்னா, தேவன் சமூகத்தில் நாம் அவருடைய சித்தத்தை பூர்ணமான நிறைவேற்றினோம்னா, அவர் சரியாக நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சீர்படுத்தி சீரப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. கொழுமையான புசித்து, நெகேமியா 8:10 சொல்லப்பட்டு வாசிக்க வேண்டாம். கொழுமையானவைகளை புசித்து மதுரமானவைகளை குடித்து ஒன்றும் இல்லாதவர்களை பங்குகளை அனுப்புங்கள். அதை புசித்து அவருடைய சரீரத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணி ஒன்றும் இல்லாத இதை பானம் பண்ணாதவர்கள், இதை புசிக்காதவர்களுக்கு கர்த்தருடைய வல்லமையை, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி கர்த்தருக்குள்ள இழுப்பதற்காகத்தான் ஆண்டவர் மெய்யான அப்பமாய் நமக்கு இறங்கி வந்து நம்மளை போஷிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம வீட்டாருக்கே நம்ம இன்னும் சொல்லலை இயேசுவை பற்றி. நம்மளோடு இருந்து பேசுவாங்க அநேக நேரம், நண்பர்களோடு இருக்காங்க. அந்த நண்பர்களுக்கு இயேசுவை பற்றி இன்னும் சொல்லலை. சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் எதற்காக ஆண்டவர் மெய்யான அந்த உணவை நமக்கு தருகிறான்னா, இந்த மெய்யான உணவை உண்ணுகிற நீ மெய்யான வாழ்க்கை வாழ்ந்து மெய்யானவர்களாய் மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும், மற்றவர்களையும் அந்த மெய்யான உணவை உண்ண அழைக்க வேண்டும் என்பதற்காக. அல்லேலூயா. யோவான் 15:1, நானே மெய்யான திராட்சை செடி, பிதா திராட்சை தோட்டக்காரர். அல்லேலூயா, அல்லேலூயா. தோட்டக்காரரு நாம் தோட்டத்தில் இருக்கிற கொடிகளங்க, திராட்சை செடியோடு இணைந்திருக்கிற கொடியாக இருக்கிறாரு. அந்த செடியோடு நம்ம இணைந்திருக்கும் பொழுது தான் நாம் கனி கொடுக்க முடியும். அந்த செடியை விட்டு தனித்திருக்கும் போது அந்த கொடி கனி இருக்குமா?
இருக்காது. அந்த கொடியோடு இணைந்திருக்கிறவர்களாய். ஏனென்றா தோட்டக்காரர் பிதாவாகிய தேவன் நம்மளை இந்த தோட்டத்தில் வைத்து இந்த செடியில் இருந்து கனி கொடுக்க கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. தேவன் செடி, தேவன் திராட்சை கொடியோடு இணைந்திருக்கிறவர்களாய் தேவன் மாற வேண்டும் என்றுதான் மீண்டும் மீண்டும் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார், நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவரோடு இணைந்து எந்த சூழ்நிலையும் அவரை விட்டு பிரியாதபடிக்கு, அவருடைய ராஜ்யத்திலிருந்து நாம் விலகாதபடிக்கு, அவருடைய ராஜ்யத்துக்கு வருகிற நேரங்களை விட்டு விடாதபடிக்கு கர்த்தர் அவரோடு இணைந்து இருக்க வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. வாசிக்கலாம். எபேசியர் 4:24 வாசிங்க. மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்துக் கொள்ளுங்க. அல்லேலூயா. மாறணும். பழையன ஒளிந்தன புதியன புகுந்தன என்று வேதவசனத்தில் வேதவசனம் சொல்லுது. நாம் ஒவ்வொரு மாதம் புது புது ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவர்களாய், நான் புது மனிதனாய் மாறும் பொழுது புது மனிதன் என்னோடு வந்து சேருவான். நான் புது மனுஷியாய் மாறும் பொழுது புது மனுஷன் என்னோடு வந்து சேருவான். அந்த பரிசுத்தத்திலையும் அந்த உத்தமத்திலையும் அந்த உண்மையிலையும் மெய்யான அவர்களாய் நாம் மாறும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக சபை ஆசீர்வதிக்கப்படும். 1 யோவான் 2:8, 1 யோவான் 5:20 வாசிங்க. 1 யோவான் 2:8. மேலும் நான் புதிய கற்பனையையும் உங்களுக்கு எழுதுகிறேன், இது அவருக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யா இருக்கிறது. ஏனென்றால் இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி உங்களிடத்தில் கர்த்தர் பரிசுத்த ஆவியான ஆவியை பெற்றுக்கொள்வது மெய்யான ஒளி உங்களிடத்தில் பிரகாசிக்குது. இரு மெய்யான தேவன் உங்களுக்குள்ள வரும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும் பொழுது, ஆண்டு உங்களுக்குள்ள இருள் விலகத்தக்க ஆண்டவர் உதவி செய்கிறார். அல்லேலூயா. உங்களுக்குள்ள எனக்குள்ள இருந்த இருள் விலகத்தக்க ஒளியின் மனிதர்களாய், ஒளியின் ஜீவன் உள்ள ஒளியின் உள்ள மனுஷர்களாய், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் ஆண்டவர் மாற்றி நம்மளை மெய்யாய் ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதனால கர்த்தர் உங்களோடு என்னோட பேசி கொண்டிருக்கிறார், மெய்யாய் அவரை போல மாறுவதற்காக. கீழே வாசிங்க 5:20, 1 யோவான் 5:20. அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவைகளை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து புத்திய தந்திருக்கிறார் என்பது பார்ப்போம்.
என்னப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் சத்தியத்துக்குள்ளேயும் இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சத்தியத்தை விட்டு விலகாதபடிக்கு வைத்து காக்கிற தேவனாய் இருக்கிறபடினால தேவன் சத்தியத்தை நமக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். சொல்றாரு ஒரு இடத்துல, பிதாவும் ஆண்டவரே நீரும் நாமும் நம்மளும் ஒன்னோடு ஒன்றாய் இருப்பது போல இவர்களும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அல்லேலூயா. பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இயேசுவும் ஒன்றாய் இருப்பது போல இவர்களும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். கிறிஸ்துவினுடைய அன்பிலே பிணைக்கப்பட்டவர்களாய், கிறிஸ்துவின் அன்பிலே கட்டப்பட்டவர்களாய், கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அல்லேலூயா. அதற்கு ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உபாகமம் 4:10, உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கு உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கும் நீ எச்சரிக்கையாக இருந்து உன் ஆத்மாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்கணும், சொல்லணும். அவருடைய கற்பனைகளின்படி நம்ம வாழ்கிற மாத்திரமில்ல, நம் வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்கிறோமோ அந்த வாழ்க்கை நம்ம பிள்ளை பின்னாடி பிள்ளைகள் பார்ப்பாங்க. நான் தாய் ஒரு வீட்டிலுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் தாய் தகப்பனுடைய வளர்ப்பு தான். தேவனுடைய வார்த்தைகளை நாம அறிந்து நடக்கணும், நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அடுத்து என்ன செய்யணும்னா, நாம் அக்கினி ஜுவாலையா தேவனுடைய அக்கினியில நிறைந்திருக்கிறவர்களாய், அவருடைய அக்கினியில் நிறைந்து நாம் ஜீவிக்கிறவர்களாய் வர வேண்டும். அல்லேலூயா. ஆலயத்துக்கு வரும் பொழுது வீட்டில் எப்போ எப்படி இருக்குமோ தெரியாது. ஆலயத்துக்கு வரும்போது தேவனுக்குள்ள நிறைவாய், தேவனுக்குள்ள ஒரு ஆராதனையில் மனிதர் ஆராதிக்கும் பொழுது பக்கத்தில் யார் இருக்கான்னு வெக்கத்தை விட்டு பக்கம் பக்கத்தில் யாரையும் பார்க்க வேண்டாம். என் தேவன் ஒருவரே மாத்திரம். அல்லேலூயா. அவரை மாத்திரம் நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை அவர் அக்கினி ஜுவாலையை பயன்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாட்களில் நீங்கள் தேவனுக்குள் நிறைவு பெறும் பொழுது ஆண்டவர் நாளுக்கான உங்களை நிறைவாக்கி ஆண்டவர் ஒரு நாள் அக்கினி ஜுவாலையாக என்று உங்களை பயன்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் வாயினால் வார்த்தை பேசும் பொழுது தேவன் வியாதிகள் விலகும். உங்கள் வாயினால் வார்த்தை பேசும் பொழுது கட்டுகள் உடையும்.
நீங்கள் போகும்போது பிசாசு ஓடும். நாங்கள் கர்த்தர் உங்களை என்னையும் அவிரோதமான பாத்திரமாய் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மெய்யாகவும் மெய்யான ஜனமாகவும் ஜீவனுள்ள தேவனாக நம்மளோட மத்தியிலே அவர் வசிக்க ஆசைப்படுகிறார். அல்லேலூயா. அவர் நம்மளோடு வசிக்க ஆசைப்படுகிறார். நாம் விட்டு கொடுக்கும் பொழுது, அவர் சித்தத்துக்கு நம்மளை அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நம்மளை என்ன செய்வார்? எடுத்து பயன்படுத்துவார். நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஒரு வசனம் ஞாபகத்துக்கு சொல்கிறேன். வாரி இறைத்தும் விருத்தி அடைவார் உண்டு, பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவார் உண்டு. வாரி இறைத்து விருத்தி அடைவார் உண்டு. ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிற தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறத பிறருக்கு கற்றுக் கொடுத்தே ஆக வேண்டும், பிறருக்கு சொல்லி ஆக வேண்டும், பிறரை ஆசீர்வதித்து ஆக வேண்டும், பிறருக்கு நல்வழி காட்டி ஆக வேண்டும். அதற்காகத்தான் உயிரோடு வைத்திருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் 17:20.
நியாயப்பிரமாண நூலை பார்த்து தனக்காக ஒரு பிரதி எழுதி தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு தன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அதை வாசிக்க கடவன்.
ஆ ஆ ஆ
இப்படி செய்வதினால் தானும் தன் குமாரரும் இஸ்ரவேலின் நடுவே தங்களுக்குள் ராஜ்யத்தில் நீடித்து வாழ்வார்கள்.
இந்த வேதத்தை சும்மா ஆண்டவர் இந்த வேதத்தை நம்ம கையில் தரல. அல்லேலூயா. இதை வாசித்து இதன்படி நடக்கிறவர்கள் நித்திய ஜீவனில் வாழ்கிறவர்களாய் நிலைத்திருக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நித்திய ஜீவ வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்திருக்கிறதுனால ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற, உங்களுக்கு முன்பாக இருக்கிற 7 பலத்த ஜாதிகளை அவர் துரத்த வல்லவராய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. அவர் எந்த இடத்துல இருக்கோ பெரியவங்க தான், நெடுமாறர்கள் தான், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஜீவனுள்ள தேவன் நமக்குள்ள இருக்கிறார். ஜீவனுள்ள தேவன் நமக்குள்ள, ஜீவனுள்ள ஆவி நமக்குள்ள இருக்கு. அப்படி இருப்பதனால அசுத்த காரியங்களை கர்த்தர் என்ன செய்றார்? நமக்கு முன்பாக உள்ளது அவர் துரத்துறார். அல்லேலூயா. துரத்தி நீ அதில் வாழ்றதுக்கு உனக்கு தைரியத்துக்கு தான் ஆனால் நித்திய ஜீவன் ஒன்று கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா. உனக்கு முன்பாக உள்ள எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் முறியடிக்கிறார். அது எந்த விதமான சத்துருவாக இருந்தாலும் சரி, அது எந்த விதமான ரூபத்தில் வந்தாலும் சரி, எந்த வழியில் வந்தாலும் சரி, கர்த்தர் முறியடிக்க போதுமானவராக இருக்கிறார். 1 சாமுவேல் 17:26-36. அப்பொழுது தாவீது தன்னிடத்தில் நிற்கிறவர்களை பார்த்து,
இந்த பெலிஸ்தனை கொன்று
இந்த பெலிஸ்தனை கொன்று
இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை
இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை
நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்?
என்ன செய்யப்படும்?
ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை
சீவனுள்ள தேவனின் சேனைகளை நிந்திக்கிறதுக்கு விருத்த சேதனம் இல்லாத, ஒரு பரிசுத்தம் இல்லாத, ஒரு உண்மை இல்லாத, ஒரு உத்தமம் இல்லாத இவன் எம்மாத்திரம். அல்லேலூயா. எவ்வளோ வைராக்கியம் பாருங்க தேவன் மேலே, தேவன் மேலே எவ்வளோ வைராக்கியம் பாருங்க. நீங்களும் நானும் உங்களை ஆண்டவர் பிரித்தெடுத்து வாழ வைப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை ஒரு அடையாளமாக வைக்கிறார். தாவீது சொல்லும் வாழ்க்கையில் பார்க்க போன சிறியவன் தாவீது. தாவீது செய்த தவறு அநேக காரியங்களில் என் வேதத்தில் ஒரே ஒரு தவறு தான் நமக்கு வேணும். அல்லேலூயா. அவர் விரும்புகிறார், என் பிள்ளைகளை நம்புகிறேன், என் பிள்ளைகள் நிச்சயமாக வைராக்கியமாக இருப்பாங்க, பெலிஸ்தனை விரட்டுவாங்க, எகிப்தினை துரத்துவாங்க என்று சொல்லி நம்புகிறாருங்க. அல்லேலூயா. அந்த வைராக்கியம் வேணும். கீழே வாசிங்க, 20:36 வாசிங்க, 17:36. என்னம்மா? சிங்கத்தையும் கரடியையும் உம்முடைய அடியானாகி நான் கொன்றேன், விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் ஒன்றை போல இருப்பான். போதும். எதுக்கு ஒப்பிடுறான் பாருங்க. தாவீது சிங்கத்துக்கு கரடிக்கு ஒப்பானவனை தான் அந்த எகிப்தினை ஒப்பிடுறான். அல்லேலூயா. அதுவே கொண்டனே இவன் எம்மாத்திரம். ஏன்னா தாவீதோட கர்த்தர் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் உங்களோடு என்னோடு இருக்கிறார் என்பதை காண்பிப்பதற்காகத்தான் ஆண்டவர் உங்களோடு என்னோட பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையும் என் பிள்ளைகள் எந்த இடத்துல போய் நின்னாலும், எந்த ஆயிரமும் பேருக்குள்ள மத்தியில் நின்னாலும் என் பிள்ளையை தான் தனித்து காண வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமாக கரங்களை தூக்கி அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. 1000 பேர் இல்லை, 5000 பேருக்கு முன்பாக நின்னாலும் என் பிள்ளையை நான் என்ன செய்யணும்? தனித்து காண்பிக்க வேண்டும், காண வேண்டும் என்று சொல்லி விரும்புதான். அந்த இடத்துல அநேக தேச இஸ்ரவேல் தேசம் எல்லா ஜனங்களும் நிற்கிற மத்தியில் இருந்த தாவீதை ஆண்டவர் அடையாளம் காட்டினார். அல்லேலூயா. என் பிள்ளை, நான் அவனோடு இருக்கிறேன் என்பதை உலகத்துக்கு காண்பித்தார். அப்படி உங்களுக்கு என்று காண்பிக்க வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு நீங்கள் நான் ஆயத்தமாக வேண்டும் என்று தான் ஆண்டவர் முதல்ல மெய்யான வாழ்க்கை வாழ, ரெண்டாவது ஜீவனுள்ள தேவனை அறிந்து ஜீவனுள்ள ஜனங்களை வாழ வேண்டும் என்பதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. வாசிங்க 2 சாமுவேல் 22:47. கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையாகிய தேவன் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக.
ரட்சிப்பின் கண்மலையாகிய தேவன். அல்லேலூயா. என் வாழ்க்கையில எந்த நிமிஷத்திலையும் எந்த நேரத்திலையும் தேவனாகிய கர்த்தர் உயர்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த தாவீதுடைய வாழ்க்கையில எந்த இடத்திலையும் ஒரு உயர்வாய்த்த வைத்திருந்தார். அவருடைய வல்லமையை அந்த தாவீது தெரிந்திருந்தார். அதனால தான் எந்த சூழ்நிலை உலகத்துடைய எந்த காரியத்துக்கும் ஒப்பிட்டு தேவனை பேச முடியாது. அல்லேலூயா. எல்லாம் தேவன் உயர்ந்தவர். கண்மலையின் தேவனாகிய கர்த்தர், கண்மலையில் நம்மளை உயர்த்துகிற தேவன். அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர். அவரை போல நீங்களும் நான் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் அந்த தாவீதை போல வைராக்கியம் வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய பேசிக் கொண்டிருக்கிறார். துதிகள் மத்தியில் வாசம், துதிச்சா போதும், வேற ஒன்றும் நீ செய்ய வேண்டாம். தங்க கிரீடம் செஞ்சு வைக்க வேண்டாம், வெள்ளி கிரீடம் செஞ்சு வைக்க வேண்டாம். தேவனை துதித்தால் போதும். எந்த வேலையிலையும் நீ ஜீவனுள்ள நாள் மட்டும் தேவனை துதித்து கொண்டிருந்தால் போதும். அல்லேலூயா. அவர் இறங்கி, அவர் பச்சை பிள்ளை போல் இறங்கி வந்துடுவார். நீ தெய்வ சமூகத்தில் நீ துதிக்க உன் வாயினாலே துதி எடுத்தால் போதும். வேதம் துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். முறுமுறுத்தா திரும்பி வருவான். முறுமுறுத்துட்டினா பிசாசு திரும்பி வருவான். அவனுக்கு இடம், அவன் கொண்டாட்டம். ஒரு ஊழியக்காரர் சொன்னார், நன்மையும் கிருபையும் தொடரும். அல்லேலூயா. ஜீவனுள்ள தேவன் நமக்குள்ளே இருக்கும்போது, ஜீவனுள்ள தேவன் நம்மளை ஆட்கொண்டு வழிநடத்தும் போது, ஜீவனுள்ள தேவன் வழியில் நம் நடக்கும் பொழுது, ஜீவனுள்ள நாளெல்லாம் என்ன தொடரும்? தீமை தொடரும் சொல்லப்பட்டிருக்கு. நன்மையும் கிருபையும் தொடரும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் நன்மையும் கிருபையும் தொடரத்தக்க நம்மளை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் கர்த்தர் நம்மளோட வாசம் பண்ணுகிறார், நம்மளோடு இருக்கிறார். நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். நித்திய ஜீவன் உள்ள தேவனாய் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அந்த ஆபிரகாமனை ஆசீர்வதிப்பேன்னு சொல்ல ஆசீர்வதிச்சாரா ஆசீர்வதிக்கலையா? பூமி தாங்கிக் கொள்ளாத அளவுக்கு தேவன் அந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்தார் அல்லவா? அதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அல்லேலூயா. நித்திய ராஜாவாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நமக்கு நித்திய ராஜாவாக இருந்து நம்மளை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். என்னை ஆசீர்வதிப்பதற்கு என் தேவன் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை ஆசீர்வதிப்பதற்கு என் தேவன் போதும். என் தேவனை நான் நம்பியிருக்கிறேன். என் தேவன் என்னை போஷிக்க அவர் வல்லமை உள்ளவரார். அல்லேலூயா. அவர் என்னை போஷிக்க போதுமான தேவனாக இருக்கிறார். நித்திய ராஜாவாக என் வாழ்நாள் முழுவதும் என்னை அரசாளுகிற தெய்வமாய் என்னை ஆட்கொண்டு வழி நடத்தினா மட்டும் போதும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஏதோ 2000 வருஷத்துக்கு முன்பாக அவர் பிறந்து வந்தவர் அல்ல. எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் இருக்கிறவராக இருக்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவர், அல்பாவும் உமேகமாய் இருக்கிறவர்.
அவர் இன்றைக்கு ஏதோ நான் எதற்காக மரியாளுடைய வயிற்றில் பரிசுத்த ஆவியானவரை உற்பவித்து அவர் பிறந்தார் என்று சொன்னால், உங்களுக்கு எனக்கும் முன்மாதிரியாக நான் இந்த வளர்ந்த பூமியில நான் வாழ்ந்தது போல உம்மால வாழ முடியும். அல்லேலூயா. உன்னை நான் உருவாக்கி இருக்கிறேன் என் பிள்ளை, உன்னால முடியும். அல்லேலூயா. ஏன் என்னை தாங்க முடியவில்லை? எதற்கு வேதனையா இருக்கிறது? அநேக நேரங்களிலே எனக்கு ஏன் இந்த பாடுகள், எனக்கு ஏன் இந்த உபத்திரவம்? எனக்கு வராத உபத்திரவம் உனக்கு வரல. என்ன சொன்னா பேசிக்கலாம் சொல்லி. அல்லேலூயா. ஒன்ன சொல்றதுக்கு என்ன? இதை பற்றி என்ன அசட்டை பண்ண விட்டுறணும். கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். அல்லேலூயா. நித்திய ராஜா என்னோட கூட இருக்கிறாங்க நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அல்லேலூயா. அதுதான் நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிக்க போதுமானவர். அவர் நமக்கு நித்திய ராஜாவாக இன்னைக்கு நேற்று மாத்திரமல்ல, என் தாயின் கருவிலை உருவாக முன்னவே அவர் சொல்ல, எரேமியாவை அந்த காரியத்தை சொல்லும் பொழுது, தாயின் கருவில் உருவாக முன்னவே நான் உன்னை தெரிந்து கொண்டேன், தாயின் கருவில் உருவாக முன்னவே நான் உன்னை பரிசுத்த பண்ணினேன், தாயின் கருவில் உருவாக முன்னவே இந்த தேசத்து ஜனங்களுக்கு, இந்த உலகத்து ஜனங்களுக்கு உன்னை ஒரு தீர்க்கதரிசியாய் நான் உருவாக்கினேன் என்று சொல்லி எரேமியாவை பார்த்து சொல்லுகிற கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் சொல்லுகிறார். தேவன் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் பேசுகிற வார்த்தை, நம்மளோடு அவர் பேசுகிறார். அதற்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் மாற வேண்டும் என்பதை நாளுக்கு நாள் தேவ சமூகத்தில் சேர்ந்து தேவனிடத்தில் மறுரூபமாகிறவர்களாய், அனுதினமும் தேவன் மறுரூப வாழ்க்கையை அடைகிறவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்ற வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. அப்படியே முழங்கால் படியிடுவோம், அப்படியே முழங்கால் படியிடுவோம்.